அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கனவு என்பது நம் வாழ்நாளில் முன்கூட்டியே நடக்கப் போகின்ற விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். கனவுகள் பல வகைகள் உண்டு. அதில் நம்ம கூட வாழ்ந்த இறந்து போனவர்கள் கனவில் வராங்கன்னு வச்சிங்களேன், அதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இறந்தவங்க என்ன மாதிரியான ஒரு அமைப்பாக கனவுல வந்தாங்க அப்படின்னா நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும், செல்வம் அதிகரிக்கும், பெண் குழந்தை இல்லை ஆண் குழந்தை பிறக்கும், நமக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே எச்சரிக்கும், மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்குரிய வழி கிடைக்கக்கூடிய ஆலோசனை, இது போல பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கனவு சாஸ்திரத்தில் இறந்தவங்க கனவில் வரும்போது இது போல குறிப்பிட்ட சில சம்பவங்கள் நிஜ வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்தவர்கள் கனவில் கண்டாலே நமக்கு வரப்போகின்ற துன்பங்கள் அகலப்போகுது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே இறந்தவர்கள் கனவில் வந்தால் நமக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். மேலும் இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல ஒரு நிகழ்வோ ஒரு சம்பவமோ நீங்கள் கனவில் கண்டீங்க அப்படின்னா நமக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் கை கூடாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். இது போல உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கனவில் இறந்தவர்கள் வந்து அழுதா நமக்கு ஏதோ ஒரு தப்பான அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உடனே அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ அல்லது உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கோ சென்று வழிபாடு செய்துவிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இறந்தவர்கள் கனவில் வந்து உங்களிடம் பேசுவது போல காட்சி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு தீராத ஒரு பிரச்சனைக்கு உதவி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மேலும் இறந்தவர்கள் கனவில் தூங்குவது போல கண்டால் மிகப்பெரிய கண்டம், மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டுட்டீங்க, அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வர போறீங்க அப்படின்னு அர்த்தம். மேலும் இறந்தவர்கள் சாப்பிடுவது போல வந்தால் உங்களுக்கு பேரும் நற்புகழும் உண்டாகும். அதனால் உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் பொருளாதார லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு அவங்களே கனவுல இறந்து போகிற மாதிரி ஒரு காட்சிகள் ஏற்படும். இது எதை குறிக்குது அப்படின்னா அந்த நபர் நீண்ட ஆயுளுடன் இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது.
மேலும் கனவில் இறந்த உங்கள் தந்தை கனவில் வந்தால் உங்களுக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைங்க, மிகப்பெரிய கஷ்டங்க இருந்துச்சுன்னா அது சரியாக போகுது, அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மேலும் கனவில் இறந்த உங்கள் அம்மா வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இறந்தவர்கள் கனவில் தூக்கி கொண்டு செல்வது போல் வந்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். மேலும் நம்முடைய முன்னோர்களை ஒவ்வொரு அமாவாசைக்கும் வழிபாடு செய்வது அவர்களுடைய அருளையும் ஆசையும் நமக்கு வழங்குவதற்கான ஒரு நல்ல செயல் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களை யார் ஒருவர் தவறாமல் வழிபாடு செய்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் அதீத கடன் சுமை இருக்கும், தேவையில்லாத வீண் வம்பு சண்டை ஏற்படும், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சதா வியாதி பிரச்சனை ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது, உத்தியோகத்தில் நல்ல மதிப்பு இருக்காது, பல்வேறு விதமான சிக்கல்கள் இருக்கும். இது போல பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் யார் ஒருவர் முறையாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை சரி செய்யக்கூடிய வழியையும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரதற்குரிய ஆசீர்வாதத்தையும் அவங்களுடைய முன்னோர்கள் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் வழிபாடு என்பது இந்து சாஸ்திரத்தில் அமாவாசைக்கு அமாவாசைக்கு நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மதத்திலையும் முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய முறைதான் வேறையே தவிர, ஆனால் அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வழிபாடு, அவங்க நினைத்து வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய வழிபாடு வெவ்வேறு விதமாக இருந்தாலும், ஆனால் முன்னோர்களிடம் ஆசி பெறக்கூடிய ஒரு செயல் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வையும் தரும். உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத நீண்ட நாள் ஆசை, உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா முன்னோர்களிடம் வழிபாடு செய்யும்போது இந்த செயல்முறை செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்து சாஸ்திரத்தில் எட்டு விதமான மங்கள பொருளில் கண்ணாடி ஒரு முக்கியமான மங்கள பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணாடியில் பன்னீரை நிரப்பி ஒரு சிட்டிகை மஞ்சள், மேலும் பச்சை கற்பூரம் இவை மூன்றும் சேர்ந்த ஒரு கலவையை உங்களுடைய பூஜை அறையில் குலதெய்வத்தையும் மற்றும் உங்களுடைய முன்னோர்களும் நினைத்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு பிரார்த்தனையாக இருந்தால் அது நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்கள் கூடிய விரைவில் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த செயல்முறைக்கு அதீத சக்தி உண்டு. உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வசீகரித்து ஈர்த்து உங்கள் பூஜை அறையில் நிலைநிறுத்தி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வல்லமை இந்த பன்னீர் தண்ணீருக்கும் அந்த மஞ்சளுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கண்ணாடியானது தெய்வீக சக்தி பெற்றது. அந்த மஞ்சள், பச்சை கற்பூரம், பன்னீர் வாட்டர் இவை அனைத்தும் சேர்ந்து குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் ஈர்த்து வசியம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையை அது நல்ல முறையில் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விதமான பிரார்த்தனைகளை இந்த செயல்முறை மூலம் செய்து நான் நல்ல முறையில் வெற்றி கண்டிருக்கேன். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையையும் உங்களுடைய ஒரு வேண்டுதலையும் இந்த செயல்முறை மூலம் செய்து உங்கள் முன்னோர்களிடம் இருந்தும் உங்களுடைய குலதெய்வத்திடம் இருந்து ஆசி பெற்று நல்ல முறையில் நிறைவேறட்டும். மேலும் உங்களுடைய முன்னோர்கள் இறந்த தினமன்றோ உங்களுடைய முன்னோர்கள் பிறந்த தினமன்றோ உங்களால் முடிந்த வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவை நீங்கள் தானமாக வழங்கலாம், உடைகளை நீங்கள் தானமாக வழங்கலாம், அவர்கள் போட்டுக்கொள்வதற்கான காலணிகளை தானமாக வழங்கலாம். இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் இறந்த காலம், பிறந்த காலம், அந்த காலங்களில் நீங்கள் இதுபோல தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமல் சில தவறுகள் செய்திருப்போம். அதனால் ஏற்படக்கூடிய பாவங்களை நீப்பதற்கு இதுபோல முன்னோர்கள் இருந்த தினங்கள், பிறந்த தினங்களில் நாம் தானம் தர்மம் செய்வதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் நம்மளுடைய கெட்ட கர்மா குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம் ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தானம் தர்மம் செய்வது நம்ம மதத்தில் மட்டும் அல்லைங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதங்களிலும் பின்பற்றக்கூடிய அற்புதமான ஒரு செயல். தானம் தர்மம் செய்வதன் மூலம் நம்முடைய தலை காக்கப்படும். தலை என்பது நம் உயிரையும் நம் வாழ்நாளும் நல்ல முறையில் அமைத்து தரக்கூடிய ஒரு செயலாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய முயற்சியும் அறிவாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சிக்கு நாம் பொறுப்பேற்றுக்கலாம். ஆனால் அறிவுக்கு அறிவியல் ரீதியாக நம்ம முன்னோர்களுடைய டிஎன்ஏ தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வழிபாடு செய்யணும். அந்த முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த ஒரு முன்னேற்றத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நம்ம உதவியும் தானமும் செய்வதன் மூலம் நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய பல்வேறு விதமான பாவங்களிலிருந்து பாவ விமோச்சனம் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கனவுகளை உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கா, அது ரியல் லைஃப்பில் அது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் அமாவாசைகளிலும் உங்கள் முன்னோர்களுடைய பிறந்த மற்றும் இறந்த நாளுக்கு தானம் தர்மம் ஏதாவது செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.